நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம அவரைக்காய் தான் பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு காய்கறி வகையில் ஒரு சிறந்த காய்கறி. பல ஊட்டச்சத்தை குறிஞ்சி கொண்டிருக்குது. விரைவாக இது வளரக்கூடியது. இந்தியாவில் பெரும்பாலும் இந்த பகுதிகளில் இது அதிகமாக விளைச்சல் விளைய வைக்கிறாங்க பார்த்துக்கிறேன். இதோட விதைப்பு எப்படின்னா நேரடியாக நம்ம விதைக்கலாம் பார்த்துக்கிறோம். ஒரு அடி இடைவெளி விட்டு விதைக்கலாம். அது வந்து வாரத்தில் ரெண்டு முறை நம்ம தண்ணி இருக்கவா தண்ணி கட்டிக்கலாம் பார்த்துக்கோங்க. இயற்கை உரம் சேர்த்துக்கிட்டோம்னா அதிக விளைச்சலை கொடுக்கும். நாற்பதுலேருந்து ஐம்பது நாட்களுக்குள்ளே இது தொடர்ந்து வந்து ரெண்டு இல்லைன்னா மூணு மாதத்துக்குள்ளே விளைஞ்சிரும் பார்த்துக்கிறேங்க. அதோட பூ வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்குன்னு சொல்லி நம் நம்ம நம்ம பார்த்துருக்கோம்ல. அவரைக்காயோட உள்ளே வந்து ஒட்டுற மாதிரி ஒரு பிசுன்னு இருக்கும். உண்மையிலேயே அது வந்து அது கரையக்கூடிய ஒரு நார்ச்சத்து தான். இந்தியாவில் இது வந்து அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுற ஒரு காய் தான் அவரைக்காய். அப்புறம் இதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை தகவலை நான் வந்துட்டு வலைதளத்தில் தேடும்போது தான் அவரைக்காயோட விதை மூலமாக தான் ஓகேரோ காஃபிங்கிற கஃபீன் இல்லாத பானம் தயாரிக்கிறாங்க. அது போக பண்டை காலத்தில் எகிப்தில் இந்த avarai விதையோட எண்ணெயை தான் அழகு சாதனமாக பயன்படுத்தியிருக்காங்க. பிறகு இதை விட் இந்த அவரைக்காயை நம்ம பொரியல் பண்ணலாம், avarai இப்போ மசாலா பண்ணலாம், சாம்பார், காரக்குழம்பு, கிறிஸ்பியாக பொரிக்கலாம், அவரைக்காய் சூப் வைக்கலாம். இது நிறைய மருத்துவ குணமும் நிறைஞ்ச கலோரி, நார்ச்சத்து, விட்டமினு, இரும்பு சத்து, புரதம், கால்சியம், மக்னீசியம் எல்லா சத்து.